ஒரு காலத்தில் கொண்டாடப்படுவது இன்னொரு காலத்தில் தூக்கி வீசப்படும். இதுவே காலத்தின் நியதி. வாழ்க்கையில் சந்தோஷமாயிருக்க சிறு தருணம் கிடைச்சா கூட தவற விடாதீர்கள். அந்த காலங்கள் போனால் திரும்ப வராது. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள், அதுவே சிறந்தது. யாரிடம் விளக்கம் கொடுத்து நேரத்தை வீணடிக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். அனுபவம் என்பது தவறை திருத்திக் கொள்வது, ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. ஆணவம் வாழ விடாது, அனுபவம் விழ விடாது. எப்படியாவது வாழ வேண்டும் என்ற கட்டாயம் வரும்போது அதற்கான வழியை சூழ்நிலை நமக்கு கற்றுத்தரும். உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. உரிமை உள்ளவர்களிடம் கேள்விகள் கேட்க இருந்தும் பல சமயங்களில் மௌனமாகி விடுகின்றோம். ஏனெனில் கேள்விகள் விவாதங்களாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக. நல்லவர்கள் நல்லவர்களாகத்தான் இருக்கிறார்கள், புரிந்து கொள்ளாதவர்கள் தான் சிரமப்படுகிறார்கள். சிரிக்க வைத்த உறவுகள் சில நிமிடங்களே நினைவில் இருக்கும், ஆனால் அளவைத்த உறவுகள் சாகும் வரை நினைவில் இருக்கும். பேசி தீர்க்க முடியாத விஷயம் துரோகம் மட்டுமே. பரவாயில்லை என்ற வார்த்தைக்குள் அடங்கி இருக்கிறது பல வலிகளும் சோகங்களும். செய்யும் செயலில் உண்மையும் நேர்மையும் இருந்தால் நான் இப்படிதான் என்று கர்வம் கொள்வதில் தவறொன்றும் இல்லை. எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் நாம் பதிலளிக்க தேவையில்லை. சில நேரங்களில் இறைவன் பார்த்து கொள்வார். நாம் அமைதியாக இருந்தாலே போதுமானது. சில நேரங்களில் சில இடங்களில் பார்வையாளராக இருப்பது மட்டுமே சால சிறந்தது. நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். இங்கு வாழ தெரியாதவர்கள் என்று யாரும் இல்லை. இதுதான் வாய்ப்பு என்று தெரியாதவர்கள் தான் அதிகம். கடவுள் உங்களுக்கு புதிய தொடக்கத்தை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதீர்கள். உண்மைகள் சில நேரங்களில் தொலைந்துதான் போகுமே தவிர ஒருபோதும் தோற்று போகாது. நட்பு என்பது ஆழமான உயிர். அது பலரிடம் வந்தாலும் சிலரிடம் மட்டுமே வாழ ஆசைப்படுகிறது. நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம், ஆனால் அடுத்தவரும் உண்மையாக இருப்பார்கள் என்று எதிர்பார்ப்பது குற்றம். வருத்தங்களை வாய்விட்டு கூட சொல்ல முடியாத வாழ்க்கைதான் இங்கு பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களை கெட்டவர்கள் என்று சொல்வது மூலம் நாம் நல்லவர்களாக ஆகிவிட மாட்டோம். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என வாழ்பவன் வாழ்க்கை சந்தோஷமாகும். இப்படிதான் வாழ வேண்டும் என வாழ்பவன் வாழ்க்கை பிரச்சனைகளிலும் சிக்கிக் கொள்கிறது. நிஜமில்லை என்று தெரிந்தும் சில நிழல்களை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள். உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும். கோபம் அளிக்கும் ஒரே பரிசு இழப்பு. எல்லாம் நன்மைக்கே என்பது கூட ஒரு விதமான மன நிம்மதிதான். வாழ்க்கையில் எத்தனையோ கடன்களை மனிதன் தீர்த்திருந்தாலும் 3 கடன்களை மட்டும் தீர்க்க முடியாது. 1 பெற்ற கடன், 2 வளர்த்த கடன், 3 நன்றி கடன். நிலைமை சரியில்லாத போது மௌனமாக இருங்கள், அதுவும் சிறந்த பதில்தான். வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்துக்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் அதிகம். நம் ரகசியத்தை அடுத்தவர் மனதில் புதைத்தால் பல கிளைகளோடு அது முளைக்கும். வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்களாய் மாறிவிடுகின்றோம். அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில் பிடித்ததை அடிக்கடி நினை, மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை மற, நிம்மதி கிடைக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை, இயல்பான பேச்சு, யாரையும் காயப்படுத்தாத அன்பு, பசிக்கு உணவு, பண்பு மாறாத பார்வை, இவைதான் நீ யார் என மற்றவர்களுக்கு காட்டும். எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டால் உறவுகளை உருவாக்க தேவையில்லை, தானாகவே அமையும். எது நடந்தாலும் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. அதை அடையும் வரை பொறுமையாக இரு. பணத்தை யாருக்காக வேண்டுமானாலும் செலவழித்துக் கொள்ளுங்கள். நேரத்தை தகுதியானவர்களுக்காக மட்டும் செலவழியுங்கள். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எந்த ஏமாற்றமும் இருக்காது. அடிபடும் போதுதான் நிதானம் வருகிறது. வாகனத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி. எளிமை ஒரு வகை செல்வம், பொறுமை ஒரு வகை ஆயுதம். எப்பொழுதும் சிரித்து வாழ். பிரச்சனைகளே இல்லை என்பதற்காக அல்ல, இருக்கும் பிரச்சனைகளை விட நீ வலிமையானவன் என்பதற்காக. பழிவாங்கும் எண்ணத்தால் எதிரியாவதை விட மன்னிக்கும் எண்ணத்தால் மனிதனாகலாம். புரிய வைக்காமல் உணர வைக்கப்படும் அன்பு மட்டுமே என்றும் நிலையானது. அதிகமான அன்பை விட சரியான புரிதல்தான் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். தவறு செய்ய 1000 வழிகள் இருந்தாலும் அறத்துடன் வாழும் வாழ்க்கையே அழகான வாழ்க்கை. வாழ்நாட்களில் ஏதேனும் ஒரு நிகழ்வு சற்று ஆழமாகவே உணர்த்திவிட்டு செல்கிறது நாம் யார் என்பதை. காயப்படுத்திவிட்டு ஒரு மன்னிப்பு கேட்பதில் முடிந்து விடுகிறது பலரது அன்பு. காயப்படுத்தினாலும் வெறுக்க முடியாமல் கிடைக்கிறது சிலரது அன்பு.
தன்னைத்தானே சமாதானம் செய்து கொள்ளும் மனநிலை அமைந்தவர் எல்லாம் வரம் வரம் வாய்ந்தவர்கள், பாக்கியவான்கள். மனிதர்கள் மாறுவதில் வியப்படாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப நம்முடைய நிழலே திசை மாறத்தானே விழுகிறது. நம்மை ஏளனமாக பார்ப்பவனை அடிக்கடி சந்திக்க வேண்டும். அப்போதுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகும். யாருடைய அன்பையும் பெற்றுவிட்டதாக பெருமைப்படாதீர்கள். மாறும் குணம் மனிதர்களுக்கே உரியது. தெரியாததை தெரிந்து கொள்ள வேண்டுமா? நீ மட்டும் பேசிக்கொண்டே இருக்காமல் பிறர் பேசுவதையும் காது கொடுத்து கேள். பிடித்த ஒருவரின் உரையாடல் நம் கவலைகளை மறக்க வைக்கும். உண்மை உறவுகள் நம்மை எந்த நிலையிலும் விட்டு செல்லாது. பிடித்தவர்களை தக்க வைத்துக் கொள்ள நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கிறது. பணத்தை அல்ல, நேரத்தை. காத்திருந்தால் எதுவும் நடக்காது. இறங்கி போராடு, வெற்றி உன்மகுடமாகும். விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் உன்னை தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவரும் பயப்படுவார். பொய்யான வாக்குறுதிகளை தருவதை விட உன்னால் முடியாது என்று வெளிப்படையாக மறுத்து விடுவது எவ்வளவோ மேல். உனது முதல் ஏமாற்றம் உனது இரக்க குணத்தால் இருந்து ஆரம்பிக்கிறது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். உண்மையை பேச கற்றுக்கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் சற்று சிரமமாகத்தான் இருக்கும். பழகிவிட்டால் பொய் சொல்லவே கூச்சமாக இருக்கும். உண்மை மிகவும் வலிமையானது. நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் சற்று ஓரமாகவே நிற்க பழகிக் கொள்ளுங்கள். செய்யும் உதவியை சொல்லி காட்டாதீர்கள். சொல்லி காட்டும் வழக்கம் இருந்தால் உதவியே செய்யாதீர்கள். தவறு செய்துவிட்டு கடவுளிடம் மன்னிப்பு கேட்காதே. தவறு யாருக்கு செய்தோமோ அவரிடம் மன்னிப்பு கேள். நல்ல எண்ணங்களை விதைத்தவர்களுக்கு அறுவடை காலம் ஆனந்தமானது. கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். பிறர் மனதில் ஆறாத வழிகளாய் கஷ்டமான நேரத்தில் கை கொடுத்தவர்களை மறக்காதே. அதே போல் கைவிட்டவர்களையும் மறக்கவே மறக்காதே. சுயநலவாதிகளை விட்டு விலகி இருங்கள். அவர்களை நீங்கள் நெருங்கினாலும் உங்களை அவர்கள் நெருங்கினாலும் காயமும் வேதனையும் உங்களுக்குத்தான். இவங்க தான் நல்ல உறவு என்று நீங்கள் நம்பும் நேரத்தில் நாங்கள் தான் நல்ல நடிகர்கள் என்று நிரூபிக்கும் கூட்டமே இங்கு அதிகம். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். அது போலத்தான் சில மனிதர்களும். பிரச்சனையில் இருப்பவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு இன்னும் நல்லா வேணும் என்று சொல்லும் உள்ளங்கள் தான் இங்கு அதிகம். என்னதான் கலர் கலராக நிறம் பூசினாலும் தகரம் என்றென்றைக்கும் தங்கம் ஆகாது. சில மனிதர்களும் அப்படிதான். வாழ்க்கை வெறுக்கும் அளவிற்கு ஏமாற்றமும் வலியும் கிடைப்பது காதலில் மட்டுமல்ல, பாசத்துடன் பழகுகிறார்கள் என நாம் நினைக்கும் சில உறவுகளாலும் தான். அனைவரையும் நம்பு, ஆனால் அனைத்து சூழ்நிலைகளையும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டவர்களே அதிகம். உங்களை தவறாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று உறுதி பூண்டுள்ளவர்களுக்கு நீங்கள் யார் என்பதை விளக்க முயற்சிக்க உங்கள் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதீர்கள். அடுத்தவர்கள் இடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள், அடுத்தவர்களை பற்றி குறை சொல்ல உரிமை இல்லாதவர்கள். ஒரு நல்ல மனிதரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்தால்தான் கூர்மையான ஆயுதங்கள் உருவாகின்றன. நீங்கள் அதிகமாக நேசித்த ஒருவர் உங்களை வெறுக்கிறார், காயப்படுத்தி பேசுகிறார்கள் என்றால் மௌனமாக கடந்து விடுங்கள். உங்கள் மனதில் வலியை அவர்களுக்கு தர வேண்டாம் என்ற ஒரே காரணத்திற்காக நீங்கள் என்னதான் வெளியே சிரித்தாலும் தனிமையில் இருக்கும் போதுதான் தோணும் உங்கள் கண்ணீரை துடைக்க உங்கள் கை மட்டுமே உங்களிடம் இருக்கிறது என்று. உரிமை இல்லாத உறவும், உண்மையில்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரம் இல்லை. வலி கொண்ட இதயங்கள் எப்போதும் மொழிகளால் அல்ல, மௌனங்களையே பதிலாய் தரும். கோபமும் அழுகையும் உங்களுக்கு சட்டென்று வருகிறது என்றால் உங்கள் மனம் பல காலமாக ரணமாகி இருக்கிறது என்று அர்த்தம். பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உடைந்து போகிற அளவிற்கு பேசிவிட்டு பிறகு ஆறுதல் கூறி மனதை ஒட்டி வைப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதை உங்களை காயப்படுத்திய உறவுகளுக்கு சொல்லிவிடுங்கள். எப்போது ஒருவர் அடுத்தவர் குறைகளை குடைந்து குடைந்து கிளறத் தொடங்குகிறார்களோ அப்பொழுதே அவர்கள் மற்றவர்கள் மனதில் குறைந்து விட்டார்கள். விலகி போற யாரையும் வெத்தலை பாக்கு வைத்து அழைக்காதீர்கள். காசுக்கு பிச்சை எடுக்கலாம், அன்புக்கு பிச்சை எடுத்தால் அது கேவலம். வருடங்கள் ஆயிரம் ஆனாலும் மனதில் பட்ட காயங்கள் ஆயுள் வரை ஆறுவதே இல்லை. குத்தி கிழிக்கிற முள்ளாக இருந்தாலும் சரி, குத்து காட்டுகிற மனுஷனாக இருந்தாலும் சரி, தூக்கி ஓரமாக போட்டு விடுங்கள். இல்லை என்றால் மறுபடியும் நம்மளை தான் காயப்படுத்தும். எவ்வளவுதான் அழுது தீர்த்தாலும் சில வலிகள், சில காயங்கள் மனதை விட்டு மறைந்து போவது இல்லை.
போலி உறவுகள் வதந்திகளை மட்டும் நம்பும், உண்மையான உறவுகள் உன்னை மட்டும் நம்புவார்கள். பழகிய உறவுகளிடம் வார்த்தைகளை விடும் முன் அவர்களுடன் வாழ்ந்த சிறந்த நாட்களை சற்று எண்ணி பாருங்கள், நிச்சயம் கவலை வரும். திரும்பி பார்க்க வைக்கும் முகம் எல்லோருக்கும் இருக்கும், ஆனால் திரும்ப திரும்ப நினைக்க வைக்கும் குணம் ஒரு சில உறவுகளுக்கு மட்டுமே இருக்கும். அப்படியானவர்களை கைவிட்டு விடாதீர்கள். சில வேளைகளில் நம் கூட இருக்கும் உறவுகள் விஷமாகவும் அல்லது வேஷமாகவும் இருப்பதை உணர்த்தி விடுகிறார்கள். உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவுதான் அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பை போன்றே பார்க்கப்படும். நாம் தேடி தேடி போவதால் தான் சில உறவுகளுக்கு நம் அருமை புரிவது இல்லை. எல்லோரிடமும் அளவோடு பழகிக் கொள்வோம். உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள், பொய்யாக நடிப்பவர்கள் போற்றப்படுகிறார்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்பும் நிச்சயம் ஏதோ ஒரு சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும். காலம் கனியும் வரை காத்திரு. தேடினா கிடைக்காதன்னு ஆசை, ஆசை நிறைவேறாதன்னு எதிர்பார்ப்பு, எதிர்பார்ப்பு தந்த ஏமாற்றம், ஏமாற்றம் தந்த வலி, வலியை சுமந்தபடி வாழுகிற மனசு இதுல எங்கே இருக்கிற போகிறது நிம்மதி வரப்போகிறது. சிலவற்றை ஆராயதே மன நிம்மதி உன்னை விட்டு நீங்கிவிடும். மனதில் உள்ள கஷ்டத்தை வெளியில் சொல்லி அழுதவர்களை விட வெளியில் சொல்லாமல் அழுதவர்கள் தான் அதிகம். இறந்த காலமும் எதிர்காலமும் உங்களுக்கு வேதனையை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் அவ்விரண்டும் இப்போது இல்லை. நீங்கள் வேதனைப்படுவது உங்கள் நினைவுகளாலும் கற்பனையாலும் தான். ஒரு துளி அன்பை தந்துவிட்டு பல துளி கண்ணீரை களைத்து விடுகிறது போலியான சில உறவுகள். ஒரே நாளில் பூத்து பூ அதே நாளில் மறையும் பூக்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் வாழ்க்கை எப்படி சிரித்துக்கொண்டே வாழ வேண்டும் என்று. எழுத்துக்களை கோர்வையாக்கி காயங்களை கவிதைகளில் கரைத்தாலும் வழிகளில் சொல்ல முடியாத வழியில் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒளிந்து உள்ளது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களை, உன்னிடம் என்றுமே குறை மட்டுமே காண்பவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. பெரும்பாலும் லட்சியத்தை நோக்கி செல்பவர்கள் பலரின் அலட்சிய பேச்சு நினைத்து வருந்துவதே இல்லை. நீங்களும் அப்படி இருக்க பழகினால் வாழ்வில் சந்தோஷம் நிலைக்கும். உன்னை மதிக்காத இடத்தில் மறந்து கூட மன்னிப்பு கேட்டு விடாதே, அதையும் நடிப்பென்று விமர்சிப்பார்கள். இறைவன் நமக்கு அழ கற்றுக் கொடுத்ததே துன்பத்தில் யாரையும் தேட வேண்டாம் என்பதற்காகத்தான். யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். உனக்காக அழ உன் கண்கள் இருக்கிறது, துடைக்க உன் கைகள் இருக்கிறது. தனிமையில் வெறுமையும் சில காலமே. சிந்திக்க மறுக்காதே, ஏன் அழுதோம், எதற்காக அழுதோம், எவருக்காக அழுதோம் என்று. மனவலி, வருத்தம், கஷ்டம், இழிவு இந்த நான்கும் அனுபவித்தன் எவனும் வாழ்க்கையில் வீழ்ந்ததும் இல்லை. இந்த நான்கையும் அனுபவிக்காமல் எவனும் வாழ்ந்ததும் இல்லை. நேசிப்பதில் தவறு இல்லை, ஆனால் உருகி உயிரை கொடுக்கும் அளவு நேசித்து விடாதே. ஏனெனில் பேசாத நொடிகள் ஒவ்வொன்றும் உயிரை குடிக்கும். விலக நினைப்பவர்களை முழு மனதோடு வழி அனுப்பிவிடு. விடாப்படியாக பிடித்து வைத்திருந்தால் உனக்கு வலிகள் மட்டுமே மிச்சம். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்கள் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. உறவுகள் சில மனதில் உறுத்தலோடு சேர்ந்து இருப்பதை விட சில நல்ல நினைவுகளோடு புரிதல் சிறந்தது. புரிதல் இல்லாத உறவுகளோடு பயணிக்காதீர்கள். இறுதியில் பிரிவு என்னும் நிறுத்தத்திலேயே உங்கள் பயணம் முடிவடையும். ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பியதால் தான் பல இரவுகள் கண்மூடி தூங்க முடியாமல் போகிறது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மன நிம்மதியையும் கிடைக்கும். அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறு இல்லை. உயிரோடு இருக்கும் போதே நடப்பினமாக வாழ கற்றுக் கொடுத்தவர்களை ஒருபோதும் திரும்பி பார்த்து விடாதீர்கள். பசிக்காத போது கிடைக்காத உணவும் பதறிய போது உதவாத உறவும் தேவையில்லை என்று முடிவெடுங்கள். தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளோடு தேவை இருக்கும் வரைதான் பாசமும் இருக்கும். சிலர் தொலைந்து போனார்களா இல்லை நம்மை விட்டு தொலைதூரம் போனவர்களா என்று தெரியாமல் கூட தேடிக்கொண்டிருக்கின்றோம். எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை நம் உறவுகளே நமக்கு புகுத்தி விடுகிறார்கள். அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டும் பழகும் மனிதர்கள் எப்போது வேண்டுமானாலும் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு துரோகத்தை செய்துவிட்டு விலகி விடுவார்கள். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. மனித உறவுகள் என்பது இப்போது எல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் மெச்சப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. பழம் தின்னும் கிளியும் பிணம் தின்னும் கழுகும் பறவை இனம்தான். அதுபோலத்தான் சில மனிதர்களும். பிரச்சனையில் இருப்பவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு இன்னும் நல்லா வேணும் என்று சொல்லும் உள்ளங்கள் தான் இங்கு அதிகம். இறைவன் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவன் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க பாதி என்றால் உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் என்பதை உணர்த்தவே அந்த மீதி. வாழ்க்கையில் நெருக்கடி வருகிற போது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள், அவர்கள் வேஷங்களும் கலைந்து போகிறது. போலியான அன்பிற்கு தான் ஏங்கிக் கொண்டிருந்தோம் என்பதையே நாட்கள் கடந்த பின்புதான் உணர்கின்றோம். ஒரு போலியான உறவை நேசித்த நம் மனதை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை மேலானது. எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு நான், எனக்கு நீ என்று பேசுவது எல்லாம் அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்று பேசுவது அனுபவத்தின் வரிகள். உண்மையில் மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை ஒரு மணி நேர தனிமை தந்துவிடும். எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கு பிடிக்கும், இருந்து பாருங்கள். ஏனென்றால் அங்கு உங்களை காயப்படுத்த யாரும் இருப்பது இல்லை. நேசித்தவர்கள் உன்னை ஏமாற்றினால் அவர்களை விட்டு மௌனமாய் விலகி சென்றுவிடு. உன் மௌனத்தை விட பெரிய தண்டனை வேறு எதுவும் இல்லை அவர்களை தண்டிப்பதற்கு. மனம் சற்று அதிகமாகவே அழத்தான் செய்யும். அன்பாய் நேசித்தவர்கள் அலட்சியப்படுத்தும் போது எல்லாவற்றையும் கடக்க கற்றுக்கொள்ளுங்கள். தன்மானத்தோடு நீதி நேர்மை என்று வாழ நினைத்தால் ஒரு நாள் கூட அப்படியான வாழ்க்கையை இந்த உலகத்தில் உள்ள உறவுகள் வாழவும் விடாது. அப்படி வாழ நினைக்கும் உங்களை ஒதுக்கி வைக்க உறவுகளில் ஒரு கூட்டமே காத்திருக்கும் என்பதை விளங்கி நடந்து கொள்ளுங்கள். குருடராய் சில நேரமும், செவிடராய் சில நேரமும், ஊமையாய் சில நேரமும் இருந்தாலே உங்களை வாழ்த்தி வாழ வைக்க காத்திருக்கும் இந்த உலகம். அதிகம் நம்பாதே, அதிகம் நேசிக்காதே, அதிகம் அக்கறை காட்டாதே. காரணம், அதிகம் என்பது நமக்கு அதிகம் வலியை தரும். நம் அன்பு காட்டியவர்கள் எல்லோரும் நம் கூடவே வருவார்கள் என்று நினைப்பது நம் முட்டாள்தனம். யார் எப்போ எப்படி விட்டு போவார்கள் என்பது தெரியாது. உங்களை தவிர உங்களுக்கு வேறு யாரும் இல்லை என்று உணர்வதற்குள் பல பல ஏமாற்றங்களை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். பொறுமையாக இருங்கள். அளவுக்கு மீறி ஆடுபவர்களை காலம் உரிய நேரத்தில் கட்டாயம் திருத்தும். வாழ்க்கை என்னவென்று வழிகளால் உணர்த்தும். கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமற்ற உலகில் நிரந்தரமில்லா எதை நினைத்தோம் கலங்காதே. எல்லாம் ஒரு நாள் மாறும், இல்லை மாற்றி காட்டுவோம் என்ற நம்பிக்கையுடன் புன்னகை செய்யுங்கள். தன்னை போலத்தான் எல்லோருக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் என்று புரிந்து கொண்டால் யாரிடத்திலும் குறையோ பிழையோ கண்டுபிடிக்க மாட்டீர்கள். பேசிக்கொண்டே இருந்தால் வெறுத்து விடுவார்கள், பேசாமல் இருந்தால் மறந்து விடுவார்கள். எதிலையும் அளவோடு இருங்கள். அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானத்திற்கு பிறகுதான் மனதிற்கு தெரிகிறது பழகியே இருக்கக்கூடாது என்று. உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியமற்றதாகவே இருக்கும். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை. எல்லாவற்றையும் எல்லோரிடமும் சொல்லாதே. சிலரிடம் கேட்பதற்கு காதுகள் இருக்கும், அதை புரிந்து கொள்வதற்கு மனங்கள் இருக்காது. எல்லா உறவிலும் நீந்து, ஆனால் எது ஒன்றிலும் மூழ்கி விடாதே.
ஒருவர் யார் என்பதை புரிந்து கொண்டு பிறகு அவரோடு பழகுவது என்பது இயலாத ஒன்று. முதலில் பழகு, காலப்போக்கில் அவரே அவரை வெளிப்படுத்துவார். ஒரு சிலரை குறித்து இவர்கள் ஏன் இப்படி என்று புலம்புவதை விட இவர்கள் இப்படிதான் என்று புரிந்து கொள், வாழ்வு சுகமாகும். ஒருவரின் முதிர்ச்சி அவர் எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசுகின்றார் என்பதில் அல்ல, எவ்வளவு விஷயத்தை பற்றி பேசாமல் இருக்கிறார் என்பதிலேயே இருக்கின்றது. சில இடத்தில் நீ வாய் திறந்தால் சிக்கிக் கொள்வாய், மௌனமாயிரு. அதிக வழிகள் நிறைந்த பிடித்தது உறவுகளின் பிரிவு மட்டுமல்ல, அவர்களின் மௌனமும் தான். புரிந்தவர்கள் பிரிந்து சென்றால் அது உனக்கு வழி, புரியாதவர்கள் பிரிந்து சென்றால் அது உன் வாழ்வுக்கு வழி. இரண்டிலும் கலக்கமும் குழப்பமும் கொள்ளாதே. 1000 தடவை சரியாக செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்தே எடை போடுவது மனித இயல்பு. இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டுமே அளவோடுதான் பயன்படுத்த வேண்டும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறியாகின்றான், அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளியாகின்றான். புரிந்து கொள்ளுங்கள், யாருமே இல்லை என்றாலும் தப்பாக புரிந்து கொள்ள நம்மளை சுற்றி ஒரு கூட்டமே காத்துக்கிட்டே இருக்கும். வழியையும் ஏற்க பழகுங்கள், அப்போதுதான் வாழ்வில் நிலையாக நிற்க முடியும். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. அதிகம் விட்டு கொடுத்து போறவங்க கிட்ட உங்க திமிரை காட்டாதீர்கள். முடிஞ்சா அவங்க ஏன் உங்களுக்காக விட்டு கொடுத்து போறாங்க என்று யோசிங்க. அன்பும் கவனிப்பும் எங்கே யாரிடம் மதிப்பை பெறுகிறதோ அங்கே அவர்களில் காட்டுதலே சிறந்தது. இல்லையே அவைகள் உதாசீனப்படுத்தப்படுவதை அறிய நேரிடும் போது நம் மனம் புண்பட்டுவிடும். தேடி போய் காட்டுகிற அன்பு குப்பையை விட கேவலமாகி விடுகிறது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட அனதியாக வாழ்வது மேல். விட்டு கொடுத்தே பழகாதீர்கள். பிறகு ஒரு முறை மறுத்தாலும் நீங்கள் கெட்டவராக அடையாளப்படுத்தப்படுவீர்கள். ஒவ்வொருவரும் நன்றாக நடித்துக் கொண்டே தனக்கு நடிக்கவே தெரியாது என்று சொல்லிக் கொள்கிறார்கள். யாரையும் அதிகம் நேசிக்காதே, அவர்கள் நம்மிடம் பேசாத ஒவ்வொரு நிமிடமும் நரகமாகிவிடும். நீ கெட்டவனாக இருக்க ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டாம், பிறருக்கு நல்லது செய், அவர்களே உன்னை கெட்டவன் என்பார்கள். அன்று நீங்கள் மட்டுமே அவர்களுக்கு பிடித்த காகிதமாக இருந்திருப்பீர்கள். ஆதலால் இன்று கசக்கி எறியப்படுவதையும் கடந்து செல்லுங்கள். உயிரே நிரந்தரம் இல்லாத போது சில உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என நினைப்பது நம் தவறுதான். எதையும் அளவில்லாமல் நம்பாதே. எல்லாம் இங்கு பாதியில் வீதியில் விதியால் சதி செய்து கொள்ளும் உறவுகளே. எங்கே அதிகம் நம்பிக்கை வைத்து பழகுகிறோமோ அங்கேதான் அதிகம் ஏமாற்றத்தையும் வேண்டா வேண்டி வரும். உறவுகள் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து பேசுவதையும் நிர்ணயிப்பது உன் நேசமோ குணமோ அல்ல, நீ வைத்திருக்கும் பணம். கவலைகளை எல்லா உறவுகளிடமும் கொட்டி குவித்து விடாதே. அடுத்த கணம் அதன் மீது ஏறி நின்று வேடிக்கை பார்க்க துடிக்கும் உறவுகள் வாழும் காலம் இது. உனக்கு பிடித்த பலரிடம் பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கும் ஒரு சிலரிடம் பழகிப்பார். உன்னை நீயே புரிந்து கொள்வாய். பாசத்திற்காக உயிரை கொடுப்பது சுலபம், ஆனால் உயிரை கொடுக்கும் அளவிற்கு பாசம் கிடைப்பது மிக மிக கடினம். வாழ்க்கையில் யாரையும் நம்பி வாழ்ந்து விடாதே. யாரிடம் அதிகம் அன்பு வைக்கிறோமோ பிரியும் நேரத்தில் அழுவது உன் கண்களாக இருக்காது, உன் இதயமாகத்தான் இருக்கும்.